ஹாய், ஹலோ. இன்னைக்கு டென்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே என்கிட்ட கேட்குறது என்னன்னா, டென்ஸ் பற்றி கொஞ்சம் விளக்குங்க, தெளிவாக சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. டென்ஸுங்கிறது ரொம்பவே ஈஸி. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இவ்வளோ தானா அப்படின்னு கேட்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? Simple present tense. Present tense அப்படின்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்க ஒரு செயலை சொல்கிறது தான் ப்ரெசன்ட் டென்ஸ். நான் படிக்கிறேன், I study. ஒரு சப்ஜெக்ட்டும் ஒரு வேர்பும் இருக்குது. சிம்பிளாக ஒரு சென்டென்ஸ். புரிஞ்சதா? ப்ரெசன்ட் டென்ஸ்னா இப்போ நடக்கிற ஒரு செயல். நான் படிக்கிறேன். நான் படிக்கிறேன்னு சொல்லும்போது I study, present tense. Simple past டென்ஸ்னா நடந்து முடிந்த ஒரு செயலை பற்றி சொல்றது. நான் படித்தேன். படித்தேன் அப்படின்னு சொல்லும் போது அது பாஸ்ட் டென்ஸ் ஆயிருதா? அப்போ ஐ, இதுல சிம்பிள் பாஸ்ட் டென்ஸோட ஃபார்மட் என்னன்னா சப்ஜெக்டும் V2 ஃபார்மும் இருக்கும். சப்ஜெக்ட் வந்து ஐ, ஸ்டடியோட பாஸ்ட் ஃபார்ம் என்ன? V2 form studied. அப்போ பாஸ்ட் டென்ஸ்ல ஐ ஸ்டடியை எப்படி சொல்லலாம்? ஐ ஸ்டடீடு. இது நடந்து முடிந்த ஒரு செயல். பாஸ்ட் டென்ஸ்னா நடந்து முடிந்த ஒரு செயலை பத்தி சொல்றது. சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ் அப்படின்னா நடக்க போகின்ற ஒரு செயலை சொல்றது தான் ஃபியூச்சர் டென்ஸ். நான் படிக்க போகிறேன், நான் படிக்க போறேன், இனிமே தான் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ். இதோட ஃபார்மட் எப்படின்னா subject plus will plus verb. Oh verb, இது வேர்ப் ஒன் தான் இருக்கணும். சப்ஜெக்டோட வில் சேர்த்து வேர்ப் ஒன் எழுதணும். ஓகேவா? I will study, verb one form தான் வரணும். I will study. ஃபியூச்சர்னா will, ஃபியூச்சர்னா will ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபார்ம் வந்து V1 form தான். ஸ்டடி, I will study, நான் படிக்க போகிறேன். இப்போ இந்த மூணு டென்ஸையும் பாருங்க. ப்ரெசன்ட் டென்ஸ்னா I study, simple past டென்ஸ்னா I studied, simple future டென்ஸ்னா I will study. நான் படிக்கிறேன், நான் படித்தேன், நான் படிக்க போகிறேன். இந்த மூணு டென்ஸும் பார்த்தாச்சு. மீதம் இருக்கிறத பார்க்கலாமா? Present continuous tense. Present continuous, கண்டினியூஸ்னாலே ING ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட ஃபார்ம் எப்படி இருக்குன்னா சப்ஜெக்ட் ப்ளஸ் பி வெர்ப் இருக்கும், ப்ளஸ் வெர்போட ஐஎன்ஜி, ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இப்போ ஐ ஸ்டடிங்கிறது தான் இப்போ ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் எழுத போகிறோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ்னா இப்போ நடந்து கொண்டிருக்கிற செயல், ஒரு கொஞ்ச நேரமாக நடந்துகிட்டு இருக்கு கண்டினியூஸாக அப்படின்னா தான் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். நான் படித்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ், படித்து கொண்டு இருக்கிறேன். அப்போ ஐ வந்தா பி வெர்ப் ஆம் தான் வரும். ஐ ஆம் ஸ்டடி, ஸ்டடியோட ஐஎன்ஜி சேர்க்கணும். I am studying. Present continuous tense என்ன? I am studying. இப்போ நடந்து கொண்டிருக்கிற செயல் கொஞ்ச நேரமா நான் படித்து கொண்டு இருக்கிறேன். I am studying. Past continuous tense அப்படின்னா கடந்த காலத்துல ஒரு செயல் நடந்து அது முடிஞ்சிருக்கும், அந்த செயலை பத்தி ப்ரெசண்டில் நீங்க பேசுறது தான் பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். பாஸ்ட்ல நடந்து பாஸ்ட்ல முடிஞ்சதை ப்ரெசண்ட்ல பேசுகிறப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் தமிழில் பார்க்கலாம்னா, நான் வந்து கொண்டிருந்தேன், அப்போ முள்ளு குத்திருச்சு அப்படின்னு சொல்றப்போ நான் வந்து கொண்டு இருந்தேன் அப்படின்னு பாஸ்ட்ல சொல்றீங்க. அப்போ ப்ரெசண்ட்ல வந்து பாஸ்ட்டை பத்தி பேசுறீங்க, வந்து கொண்டிருந்தேன் அப்படின்னு. இப்போ வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது பாஸ்ட் டென்ஸ் ஆயிருது. வந்து கொண்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது பாஸ்ட் கண்டினியூஸ் அப்படி ஆயிருது. வந்து கொண்டு கொண்டு இருந்தேன் அப்படிங்கும்போது பாஸ்ட் கண்டினியூஸ் ஆயிருது. இதோட ஃபார்ம் எப்படி இருக்கும்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் மாதிரி தான் சப்ஜெக்ட் இருக்கும், பி வேர்ப் இருக்கும், வெர்போட ஐஎன்ஜி சேர்ந்துருக்கும். இந்த பி வெர்பு எப்படி இருக்கும்னா ப்ரெசண்டில் ப்ரெசன்ட் டென்ஸாக ப்ரெசண்டில் வந்து ஆமு இஸ் இந்த மாதிரி இருக்கும். இது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னால வாஸ் வேர் இப்படி இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸ். I study அப்படின்னு இருக்கிறத பாஸ்ட் கண்டினியூஸில் நம்ம எப்படி சொல்லுவோம்? சப்ஜெக்ட் ஐ. இப்போ பாஸ்ட்ல சொல்றதுனால பி வெர்ப் வந்து ஐக்கு வாஸ் தான் வரும். He she it வரும்போது சி வாஸ், he was. அதே யூ தே இந்த மாதிரி வரும்போது வேர் போட்டுக்கணும். ஐ வரும்போது வாஸ் வரும். வெர்போட ஐஎன்ஜி சேர்க்கணுமா? I was studying.
ப்ரெசன்ட்ல I am studying, past கண்டினியூஸ்ல I was studying, நான் படித்து கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஃபியூச்சர் கண்டினியூஸ் அப்படின்னா ஃபியூச்சர்ல ஒரு செயலை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்க போறீங்க அப்படின்னா ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். ஃபியூச்சர்ல ஒரு செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்க போறீங்க அப்படின்னா ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். இதோட ஃபார்ம் மறுபடியும் சப்ஜெக்ட், பி வேர்ப், நீங்க வேர்ப் பிளஸ் ஐஎன்ஜி, அதே தான். கண்டினியூஸ்னாலே ஐஎன்ஜி தான். ஆனால் இந்த பி வேர்ப்ல தான் ஃபியூச்சர், வெறும் ஃபியூச்சர் டென்ஸ்ல நம்ம வில் சேர்க்கிறோம். இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ்னு வரும்போது will be, அவ்வளோதான். ஐ பி வேர்ப் இதில் வந்து will be, I will be, வெர்போட ING, I will be studying. புரிஞ்சதா? ஃபியூச்சர் டென்ஸ்னா I will study அப்படின்னு வரும். ஏன்னா இதில் கண்டினியூஸ் அதில் இல்லை ஃபியூச்சர் டென்ஸில். இதில் கண்டினியூஸ்ங்கிறப்போ will be studying, வெர்போட ING. கண்டினியூஸ்னாலே ING ஞாபகம் வச்சுக்கிறோங்க, கண்டிப்பாக ஐஎன்ஜி. ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னா ரீசன்ட் பாஸ்ட்ல நீங்க ஒரு செயலை செஞ்சிருக்கீங்கன்னு சொல்ல வரும்போது இதை யூஸ் பண்ணலாம். ரீசன்ட் பாஸ்ட்ல ஒரு செயலை நீங்க செஞ்சிருப்பீங்க, அந்த செயலை நீங்க ப்ரெசண்டோட லிங்க் பண்ணி பேசும்போது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணலாம். இப்போ ஐ ஸ்டடியை ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல எப்படி சொல்றதுன்னா, நான் படித்து இருக்கிறேன், நான் படிச்சிருக்கேன். யாராவது உங்கள்கிட்ட ஒரு புக்கை, இந்த புக்கை நீ படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது நான் படித்து இருக்கேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடியோ பாஸ்ட்லேயோ நீங்கள் படிச்சிருக்கீங்க, அது இப்போ ப்ரெசண்ட்ல நான் படித்து இருக்கேன் அப்படின்னு சொல்வீங்க. அதுதான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். நான் படித்து இருக்கேன். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல டென்ஸ் எப்படி இருக்கும்னா subject plus have plus verb 3, have plus verb 3. இதில் சப்ஜெக்ட் என்னன்னா I have, I have V3, ஸ்டடியோட V3 form studied, I have studied, நான் படித்து இருக்கேன். நீ இந்த புக்கை படிச்சிருக்கியா? நான் படித்து இருக்கேன், ஏற்கனவே படிச்சிருக்கேன், அதை இப்போ ப்ரெசன்ட்ல சொல்றீங்க, நான் படித்து இருக்கேன் அப்படின்னா I have studied.
இதுக்கு இன்னொரு குட்டி எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். நீ அந்த ஊருக்கு போயிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது நான் போய் இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவோம். நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்ல மாட்டோம், போய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போ நான் பாஸ்ட்ல நடந்ததை இப்போ லிங்க் பண்ணி சொல்கிறோம். இருக்கிறேன் அப்படின்னா ப்ரெசண்ட்ல லிங்க் பண்ணி சொல்கிறோம். அதனால தான் I have studied. Present perfect அப்படின்னா பாஸ்ட்ல நடந்ததை ப்ரெசண்டோட லிங்க் பண்ணி சொல்லும் போதும் யூஸ் பண்ணலாம். பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா கடந்த காலத்தில், அதாவது பாஸ்ட்ல ஒரு செயல் ஸ்டார்ட் ஆகி அது பாஸ்ட்லேயே முடிஞ்சிருக்கும். அதை நீங்கள் ப்ரெசண்டில் எந்த ஒரு காலமும் நேரமும் குறிப்பிடாமல் சொல்லணும்னா பாஸ்ட் பர்ஃபெக்டை யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு, நான் நேற்று உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன் அப்படின்னு சொல்வீங்க, ஆனால் நீ இல்லை அப்படின்னு. வந்து இருந்தேன் பாஸ்ட்ல சொல்றீங்க, அது முடிஞ்சிருச்சு பாஸ்ட்லயே. அதை ப்ரெசண்ட்ல நீங்க வந்து இருந்தேன், நீ வரல அப்படின்னு சொல்றீங்க. அப்படி சொன்னா அது பாஸ்ட் பர்ஃபெக்ட். நான் நேற்று உங்க வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னா பாஸ்ட் டென்ஸ், வந்து இருந்தேன் அப்படின்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட். இதோட ஃபார்ம் எப்படின்னா subject plus had plus V3 form. நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த பர்ஃபெக்ட்ல வேர்ப் ஃபார்ம் V3 தான், எல்லாத்துக்குமே V3 form தான் வரும். ஓகே, இப்போ I study அதை நம்ம பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல எப்படி சொல்லலாம்? நான் படித்து இருந்தேன். நான் படித்து இருந்தேன் அப்படின்னா பாஸ்ட்ல பர்ஃபெக்ட். நான் இதுல குழப்பிக்காதீங்க. ப்ரெசண்ட்ல நான் படித்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். பாஸ்ட்ல நான் படித்து இருந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு I had V3 form studied. I have studied. Future பர்ஃபெக்ட்னா எதிர்காலத்தில், அதாவது இனிமே ஃபியூச்சரில் நடக்க போகிறத நீங்கள் இப்போவே சொன்னால் ஃபியூச்சர் பர்ஃபெக்டில் யூஸ் பண்ணலாம். நான் படித்து இருப்பேன். படித்து இருப்பேன் அப்படின்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட். நான் படிக்கிறேன்னா ப்ரெசன்ட் டென்ஸ், படித்தேன் அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ், படிக்க போகிறேன் அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸ். படித்து இருப்பேன், இனிமேல் படித்து இருப்பேன் அப்படின்னு சொல்ல போறாங்க. அப்பனா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட். ஐ இதோட ஃபார்ம் சப்ஜெக்ட் பிளஸ் will, ஃபியூச்சர்னாலே will, பர்ஃபெக்ட்னால will have V3 form. I will have studied. நான் படித்து இருப்பேன். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் அப்படின்னா ப்ரெசண்ட்ல ஒரு செயலை கொஞ்சம் 2 நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு கண்டினியூஸாக அப்படின்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லலாம். அதாவது ப்ரெசன்ட் கண்டினியூஸ்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற செயல் அப்படின்னா வந்து கொண்டிருக்கிறேன், வந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்ல, இது ஒரு 2 நாளா இல்லைன்னா ஒரு நாளா வந்து கொண்டே இருக்கிறேன். 2 நாளா நீங்க இப்ப வந்துட்டு இருக்கீங்கன்னா அதை வந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, வந்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்வீங்க. அந்த கொண்டே அதுலதான் டிஃப்ரென்ஸே இருக்கு. நான் எக்ஸாமுக்கு 2 நாளா படித்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல சொல்லுவோம். படித்து கொண்டே இருக்கிறேன். படித்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ். படித்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். இதோட ஃபார்ம் எப்படி இருக்கும்னா சப்ஜெக்ட் இருக்கும், ஹேவோட பீன் சேர்த்து கண்டினியூஸ்னால வெர்போட ஐஎன்ஜி சேர்த்துருக்கோம். I have been studying. ப்ரெசன்ட்னால have. அதே பாஸ்ட்னா பாஸ்ட்ல ஒரு விஷயம் நடந்து கொண்டே இருக்கிறது, 2 நாளாவோ எத்தனை நாளாவோ நடந்துகிட்டே இருக்கு, அது நடந்து முடிஞ்சிருச்சு, அதை சொல்றது தான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். நான் வந்து கொண்டே இருந்தேன், 2 நாளா நான் வந்துகிட்டே தான் இருந்தேன், இன்னும் வரல அப்படின்னு சொல்லுவோம்ல, 2 நாளா நான் படித்து கொண்டே இருந்தேன் அப்படின்னு. எக்ஸாமுக்கு நான் நீ எத்தனை நாளா படிச்ச எக்ஸாமுக்கு? நான் 2 நாளா படித்து கொண்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் பாஸ்ட். படித்து கொண்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது பாஸ்ட் ஆயிருது. அப்போ பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். படித்து கொண்டே, படித்து கொண்டு இருந்தேன்னா பாஸ்ட் கண்டினியூஸ். படித்து கொண்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். இதோட ஃபார்ம் வந்து சப்ஜெக்ட் பிளஸ் ஹேட் பீன், வெர்போட ஐஎன்ஜி. ப்ரெசன்ட்ல have, பாஸ்ட்ல ஹேட், அதுதான் different. I had been studying, படித்து கொண்டே இருந்தேன். இதுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் புரிஞ்சதா? நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப குழப்புச்சுன்னா இன்னொரு தடவை போட்டு பாருங்க, ரொம்பவே கிளியரா புரிஞ்சிடும். இப்போ நான் லாஸ்ட்ல 2 விஷயம் சொன்னதுல இருந்தே நீங்க ஃபியூச்சரை ஓரளவு கணிச்சிருப்பீங்க எப்படி வரும்னு. ஃபியூச்சர்ல ஒருத்தவங்க இப்போ உங்கள்கிட்ட கேட்குறாங்க, நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க, அப்போ உங்களோட அப்பாவோ உங்க சொந்தக்காரங்களோ கேட்குறாங்க, நீ எப்போ வருவ அப்படின்னு கேட்குறாங்க. நான் 2 நாளா வந்துக்கிட்டே தான் இருப்பேன், இன்னும் 2 நாள் கழிச்சு வந்துருவேன் அப்படின்னு சொல்லுவீங்க. 2 நாட்களாக வந்து கொண்டே இருப்பேன், ஃபியூச்சர்ல இருப்பேன் அப்படின்னு சொல்றீங்களா, அதுதான் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்.
புரிஞ்சுதா? வந்து கொண்டே இருப்பேன். நான் வந்து கொண்டு இருப்பேன் அப்படின்னா ஃபியூச்சர் கண்டினியூஸ். வந்து கொண்டே இருப்பேன் அப்படின்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். இதோட ஃபார்ம் எப்படி இருக்குன்னா சப்ஜெக்ட் பிளஸ் will. ஃபியூச்சர்னாலே will. Will have been வெர்போட ING. அப்போ subject I will have been studying. இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மூணு தடவை கூட பாருங்க, நல்லாவே புரிஞ்சிடும். இன்னைக்கு உங்களுக்கான ஒரு ஹோம்ஒர்க் I play. இது ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ். இதுல இருந்து நீங்க மீதி இருக்க 11 டென்ஸையும் எழுதி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. உங்களுக்கு முடிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்க. டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.